பெரியவர்களே, தாய்மார்களே, இங்க முஸ்லீம் சகோதரர்களுக்கு நான் ஒண்ணு சொல்லுவேன், நல்லா கேட்டுக்கோங்க. பாய், உங்களுக்கு தான். 4 लाख उर्दू बोलने वाले मुसलमान है, 4 लाख उर्दू बोलने वाले मुसलमान है। अभी तक एक को भी पार्लियामेंट को भेजा? एडीएमके ने भेजा? डीएमके ने भेजा? एक मुसलमान का बच्चा यहाँ खड़ा रहा होता तो मैं नहीं यहाँ खड़ा रहेगा। அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும். சொல்லியிருக்கேன், நம்புவாங்கன்னு நினைக்கிறேன், போய் சேரும்னு நினைக்கிறேன். ஏண்டா இந்த முத்தவல்லி சாபு ஜமாத்தார்கள் சில பேரெல்லாம் திமுக விட்டு பிரிய மாட்டாங்க. அது ரத்தமும் நகையுமா. நானே திமுக ஓட்டு போட்டவன், அது வேற விஷயம். அதனால அவங்க ஆதரவு கொடுக்கலாம். ஆனா சில இந்த தோல் ஃபேக்டரி அதிபர்கள், ஜமாத்தார்கள், சில லெட்டர் பேடு முஸ்லீம் கட்சிகள் ஆதரவு கொடுத்துட்டா ஒட்டுமொத்த முஸ்லீம்களின் ठेकेदार அவங்க இல்ல. सबका मुसलमान का ठेकेदार सिर्फ अल्लाह है। रमजान के महीने में जगह समझ के मुझे वोट दो, मैं आपका वफादार रहूंगा। बच्चे की कसम खाकर कहता हूँ, आप लोग वोट दिए பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சீங்கன்னா நான் உங்க அடிமையா வேலை செய்வேன். ஒரு சாதாரணமா இந்த வண்டியை கட்டிக்கிட்டு கீத்து கொட்டாயை கட்டிக்கிட்டு எளிமையானவனா நான் ஓட்டு கேட்கிறேன். என்னை எதிர்த்து நிக்கிறவன் யாரு? பெரிய கோடீஸ்வரன். பெரிய சக்திகள் நிக்குது. அதை சக்தின்னு சொல்றதை விட தீய சக்தின்னு சொல்லுவீங்களோ என்னமோ தெரியாது. இந்த பக்கம் மலை முழுங்கி மகாதேவன் மலையை குடஞ்சு குடஞ்சு வித்துட்டான், மண்ணா அள்ளி அள்ளி தின்னுட்டான். ஆனா 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வரான். போன 5 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தீங்கல்ல, இப்ப மறுபடியும் வந்திருக்கா அப்படின்னு உங்களுக்கு என்ன கிடைச்சது? மாமியா வீட்டு சீதனமா? எம்பி சீட்டு மாமியா வீட்டு சீதனமாப்பா வந்து நல்லா நொட்டிட்டு போறதுக்கு? நான் வந்திருக்கேன், வந்துட்டேன். நான் உங்களுக்கு சொல்லுங்க, பலாப்பழத்துக்கு ஓட்டை போடுங்க, கறியை கொண்டு வேகமா கொடு, நல்ல கைமா கஞ்சி நல்லா கும்முன்னு அடிச்சு, ஆகா பேஜா ஆட்டு தலையெல்லாம் பாருப்பா, எவ்வளவு அசத்தலா பண்ணி தர்றாங்க. சென்னையில தோலை உரிக்கவே மாட்டேங்கிறாங்க, சுட்டு தரவே மாட்டேங்கிறாங்க. ஐயா, என்ன மாதிரி ஒரு இளிச்சவாயன் கிடைக்க மாட்டான், இந்த மாதிரி நல்லா வேலை செய்யறவன் கிடைக்க மாட்டான். என்னை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்கன்னா நாய் கட்டி போட்டு வேலை வாங்குற மாதிரி வாங்கலாம்.